விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் அண்ணா, உங்களுக்கும் இனிய காலை வணக்கம், உற்சாகமான வணக்கம்.
வணக்கம், உற்சாகமான வணக்கம். சொல்லுங்கள், என்ன மாதிரி?
சொல்லுங்கள், செல்லுங்கள், வெல்லுங்கள்.
ம் இப்ப நேற்று தபால் மூலமான வாக்களிப்பு ஆரம்பமாயிட்டு இன்றைக்கும் இருக்கு.
ஓ, இன்றைக்கும் இருக்கு, நாளைக்கும் இருக்கும் போல. என்னன்னா மூன்று நாட்கள் நீங்கள் வாக்களிக்கலாம்.
ம்
இதை தவற விட்டால் நாங்களும் சொல்லுகிறோம் உங்களுக்கு, நீங்க போயிட்டு ஓ பதினோராம் பன்னெண்டாம் தேதிகளிலும் வாக்களிக்கலாம்.
பதினோராம் பன்னிரெண்டாம் தேதிகளில்.
அப்ப இன்றைக்கும் இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பு இடம்பெற போகிறது.
சரி.
ரைட். அப்புறம் பத்திரிகைகளும் வந்திருக்கு.
ம்
வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக சஜித் வழங்கியிருக்கும் உத்தரவாதம் என்ன? தமிழரசு கட்சியின் ஆதரவு குறித்து சிறிதரன் எம்பி கேள்வி கேட்டிருக்கிறார்.
ம் ம்
தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கப் போவதாக மறைவு. என்னைக்குள்ள ஒரு பெரிய குழப்பம் போய்கொண்டிருக்கு தமிழரசு கட்சிகளை, தெரியும் தானே?
ம் அது இப்பவா இன்றைக்கு ஆரம்பிச்சது?
ஆ, சுமந்திரன் அண்ணாவுக்கும் இவருக்கும் சிறிதரன் அண்ணாவுக்கும் ஒத்தே போகாது.
ம்
பிறகு அவர் சொன்ன செய்திதான் இந்த செய்தியாக காணப்படுகிறது. எது என்னவாக இருந்தாலும் தமிழரசு கட்சி எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு தெரிவித்து அறிவிச்சிட்டாங்க.
ஆமாம் ஆமாம், சொல்லிட்டேன், அதை ஏற்றுக்கொள்வதாக சொல்லிட்டேன்.
மாவை சேனாதிராஜன் சொல்லிட்டாங்க, அதை நான் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லிட்டாங்க.
சரி, அடுத்தது.
ரைட். பதிமூன்று பிளஸ் என்பது ஈழமா சமஷ்டியா?
ம்
எதிர்கட்சி தலைவர் சஜித் தெளிவுபடுத்த வேண்டும் என்கிறார் அங்கஜன் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்பி சொல்லியிருக்கார்.
ம் சரி, அடுத்தது.
தமிழ் பொது வேட்பாளருக்கு பின்னால் போராட்டத்தை காட்டிக் கொடுத்தவர்கள் சாணக்கியன் ராசமாணிக்கம் எம்பி குற்றச்சாட்டு என்கிற செய்தியும் வந்துவிடும்.
ம்
பொது வேட்பாளர் அறிவிச்சதும் சரி, பிரச்சனைகள் நிறைய இதுகள் தான் போய்கொண்டிருக்கு. என்ன ஒற்றுமையா போற மாதிரி தெரியல தமிழ் தரப்புகள்.
ம் <laughs> ம் ஆமாம் ஆமாம்.
பிரதமர் சிரிப்பு வருது என்ன? தம பிரதமர் தலைமையில் புதிய கூட்டணி இன்று அறிமுகமாமன்னா.
ம் ம் ம்
அதே மாதிரி நான்கு பிரதான முச்சக்கர வண்டி சங்கங்கள் ரணிலுக்கு ஆதரவு என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது.
ம் ம்
அழிவை தடுக்க ரணில் சஜித் ஒன்றுபட வேண்டும், சுயாதீனமாக செயற்படுவேன் அருந்திக்க பெர்னாண்டோ சொன்ன செய்திதான் இந்த செய்தி.
சரி சரி. ம் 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 ம்
சந்தர்ப்பமே கிடையாது, சான்ஸே இல்லை. என்னன்னா ரெண்டு பேரும் ஒன்று வர்றது. கடவுச்சீட்டு வரிசையை இல்லாமல் செய்யுங்கள் எதிர்கட்சி தலைவர் சஜித் அரசாங்கத்திடம் கோரிக்கை என்கிற செய்தியும் வந்து கிடக்கணும். அப்படி இல்லாம ஆக்கினா நல்ல மண்ணா.
ஓ நேற்று நாடல
எனக்கு தெரிஞ்ச உறவுக்காரங்களும் போனவங்க கடவுளே கடவுளே சரியான சனமாம் வந்துடாதீங்க இந்த பக்கம், சும்மா சரி வந்து பாத்துறாங்கன்ற மாதிரி கிடக்குதான்.
ஓ நேற்று இது பற்றி பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் பேசினார்.
ஆ அப்ப இதை இல்லாமல் செய்யுங்கள் என்று அவர் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
ம்
நற்செய்தி கிடைப்பதால் வாக்களித்தோருக்கு நன்றி, சஜித்தால் அனுரவை தோற்கடிக்க முடியாது என்கிறார் ஜனாதிபதி ரணில்.
ம் ம் ம்
விமான நிலைய வரிசைக்கு அரசாங்கமே பொறுப்பு, ரவுப் ஹக்கீம் சபையில தெரிவிச்சிருக்காரு. பாராளுமன்றத்தில் ஸ்பீச் பண்ற நேரம் இதை சொல்லியிருக்கிறார்.
ம்
விமான நிலைய வரிசைக்கு அரசாங்கமே பொறுப்பு. அங்கேயும் வரிசை, பாஸ்போர்ட் இடத்துலையும் வரிசை. என்னன்னா நாணய நிதியத்திலிருந்து ஒருதலை பட்சமாக விலகும் ஜனாதிபதி வேட்பாளர் அருணகுமார திசாநாயக்கா தெரிவித்த செய்தி இந்த செய்தி வந்திருக்கிறது.
ம்
அதே மாதிரி புகைப்படமும் ஒன்று வந்திருக்குன்னா, மட்டக்களப்பு மாவட்ட செயலக உள்ளிட்ட அரசு திணைக்களங்களில் ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு நேற்று சுமூகமான முறையில் இடம்பெற்றது. செயலகத்தின் உத்தியோகஸ்தர்கள் வாக்களிக்க காத்திருந்த போது வந்திருந்த புகைப்படமும் வந்திருக்கண்ணா.
சரி சரி.
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக தமிழரசு கட்சியின் தீர்மானம் வடக்கு மக்களின் எதிர்பார்ப்புக்கு இடையூறு, இந்த நிலையை உருவாக்கக்கூடாது அனுரகுமார தெரிவித்து செய்தால் இந்த செய்தி.
ம் ம் ம்
மிரிசுவில் படுகொலை, ஜனாதிபதியின் பொது மன்னிப்புக்கு எதிரான மனு ஒத்திவைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பதினைந்தாம் தேதி பரிசீலனைக்கு என்கிற செய்தியும் வந்திருக்கண்ணா. வாக்களிப்பும் வாக்களிக்கும் வாய்ப்பை இழந்துள்ள பதினாறு லட்சம் இலங்கையர்கள் வெளிநாடுகளில் வாழ்வோர். நிறைய பேர் போனவங்க தானேனா, அதுல கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் இலங்கையர்கள் உள்ளடங்குவதாக சொல்லப்பட்டது.
ம் சரி சரி.
ஜனாதிபதி தேர்தலில் இந்தியாவும் அமெரிக்காவுமே போட்டியாம். உதயகம்மன் விலை சொன்ன செய்தி வந்து கிடக்கு.
இது என்னடாப்பா இது?
இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதிக்கு தமிழ் பொது வேட்பாளர் ஒரு பாடம். மன்னாரில் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரன் தெரிவிப்பு என்கிற செய்தியும் வந்திருக்கு. மன்னாருக்கு போயிருக்கிறார் போல இருக்கு அரியநேந்திரன்.
ம் ம் ம்
அப்ப அங்க போயிட்டு பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட்ட போது இதை சொல்லியிருக்கிறார். என்னை கொல்வதற்கு அல்ல, சிறையில் அடைப்பதற்கு சதித்திட்டம், சபையில் முஜிபுர் ரஹ்மான் எம்பி குற்றச்சாட்டு என்கிற செய்தியும் வந்து கிடக்கு.
ம் ம் ம்
தமிழ் கட்சிகளின் சந்தர்ப்பவாத அரசியலை மாகாண சபை தேர்தல் இழுத்தடிப்புக்கு காரணம் அமைச்சர் டக்ளஸ் குற்றச்சாட்டு என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது. அங்கஜன் ராமநாதன் சொன்ன செய்தி இதுலேயும் வந்திருக்கு. சஜித்துடன் தமிழரசு டீலாம் அந்த செய்தியும் வந்திருக்குது.
ம்
இலங்கை ஜனாதிபதி தேர்தல் குறித்து இந்திய ஜோதிடர் ஒருவரின் புதிய கணிப்பு என்கிற செய்தியும் வந்திருக்கு.
சரி சரி.
உடனே இன்றைக்கு தினக்குரல் பத்திரிகை அவர் சொல்லியிருக்கார், மூன்று எழுத்து கொண்டவர் தான் வருவாராம்.
ஆ
அந்த இந்திய ஜோதிடர் இந்திய ஜோதிடர் ஒருவர் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் மூன்று எழுத்து வேட்பாளர் வெற்றி பெற்றால் அது நாட்டுக்கு பாதகமாக அமையும் என என்று சொல்லியிருக்கிறார்.
ஆ இப்போ பாருங்கள், இவர் இருக்கிறார் இல்லையா, எங்களுடைய சாகர காரியவசம், அவர் தான் அவர்களுடைய தரப்பு தான் ரணில் விக்ரமசிங்கவே ஜனாதிபதி ஆக்கினார்கள்.
<laughs> ஆ ஆ
இப்போ அவர் சொல்றார், நேற்று சொல்லியிருக்கிறார், ரணிலுக்கு படுதோல்வி தான் வருமாமன்.
ஆ சாகர காரியவசம்.
ம் காட்டி கொடுத்தோருக்கு பதிலடி கிடைக்கும் என்றும் சாகர நேற்று சுட்டி காட்டியிருக்கிறாராம்.
ஆ ஆ ஓ சரி அண்ணா, சரி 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 சரி, நான் போட்டு வரேன்.
அப்படியா? ம் ஓகே, நன்றி.
நாளைக்கு சந்திப்போம்.
ம்.
பாய், டாட்டா.
பேப்பர் படியன் போலாம்.